அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்த மாதம் ரபீஉல் அவ்வல் 20வது தினத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அவங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே நம்முடைய இந்தியா நாட்டிலே தீன் ஏற்று கொண்டு வந்த வழிமுறையை இஸ்லாம் இந்தியாவுக்குள்ளே வந்ததை பற்றி தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்களை நம்ம யூடியூப் சேனல்களை மேலே வரணும்னு சொன்னால் நீங்களாம் அதுக்கு அடிக்கடி லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும். எனவே தான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் எல்லா நம்முடைய துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்தரபத்து ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கரஅ சூரத்துல் கமர் ஃபீ குல்லி ரைபின் பாதல்லாஹு தஆலா யௌமல் கியாமா வஜ்ஹு மிஸ்ல கமரி லைலத்துல் பத்ர் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி ஒரு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை மீலாது நபி எல்லாம் முடித்துவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய 1500வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் 20வது நாள். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே அத்தாட்சிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான அற்புதங்களை காமித்தான். ஏன்னு சொன்னால், நபியாக இருக்கிறீங்க, தீன் உண்மையாக இருந்தால் உங்களுடைய அந்த அற்புதத்தை காட்டுங்க, நாங்கள் தீனை ஏற்றுக்கொள்கிறோம் என்று மக்கா முஷ்ரிக்குகள் காஃபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பல அற்புதத்தை காமிச்சு காட்டியிருக்கிறாங்க. அதை நம்மெல்லாம் அறிவோம். அதில் ஒரு அற்புதம் தான் நிலவை பிளப்பது, சந்திரனை பிளந்து நமது உயிருக்கும் மேலான கண்மை நாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிலவை அப்படியே பிளந்து காட்டினாங்க.
இப்போ 2025வது வருஷத்தில் இருக்கிறோம். நிலவில் போய் காலூனி நிலவை ஆராய்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த செய்தியை நம்மளாம் அறிவோம். ஆனால் 1500 வருஷத்துக்கும் 1450 வருஷத்துக்கு முன்னதாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து கை விரலை காட்டி நிலவை பிளந்தாங்க. அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அற்புதம். சாதாரண அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்கிறான், இக்தரபத்தி ஸஆ வன்சக்கல் கமர், மறுமை நாள் நெருங்கிவிட்டது, சந்திரன் பிளந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அந்த வசனம். எல்லோரும் சொன்னாங்க, நாயகமே நீங்கள் சந்திரனை பிளந்து காட்டுங்க, பிளந்து காட்டுங்க, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பெருவிரலை சந்திரனை பிளந்து காட்டுறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? இக்தரபத்த ஷா வன்சக்கல் கமர், மறுமை நெருங்கிவிட்டது, சந்திரன் பிளந்து விட்டது. வையரோ ஆயத்தை யுஇருது வயகூலு சிஹ்ரு முஸ்தமிர். அவங்கெல்லாம் பார்த்தாங்க, அத்தாட்சியை பார்த்தாங்க. வையரோ ஆயத்தை, அல்லாஹுடைய திருஷ்டாங்கத்தை, அந்த சந்திரன் பிளந்தது அப்படியே பிளந்து பிளந்து ரெண்டாக பிளந்து அகந்து தூரமாகி அப்படியே மறுபடியும் சேர்ந்தது, ஒட்டியது. யுஇருது வயகூலு சிஹ்ரு முஸ்தமிர் சொன்னாங்க, இது ஒரு மிகப்பெரிய சிஹ்ரு சூனியன்னாங்க. அவங்க ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அதே நேரத்தில் கேரளாவில் சேரமான் பெருமாள் ஒரு அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார், கொடுங்கலூர் கேரளாவில். அவங்க மேலே உலாத்திட்டு இருக்காங்க. அந்த சந்திரன் பிளந்ததை பார்த்தோன்னே அற்புதமாக ஆச்சரியமான விஷயம். என்னாச்சு? அவங்களுடைய மந்திரி எல்லாம் கூட்டுனாங்க, என்ன நடந்தது விசாரிங்க. விசாரித்து அவங்க செய்திகள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சவுதி அரேபியா அந்த நாட்டிலே முகமது ஒருத்தர் இருக்கார், அவர் புது இஸ்லாத்தை தீனை சொல்லிட்டு இருக்காரு, சந்திரனை அத்தாட்சி அவங்க கையில் பிளந்துட்டார், இது அற்புதம், இது வந்து பார்க்காம இருக்கக்கூடாது. மிக வேகமாக கப்பல் ரெடியாக பண்ணுறாங்க. பாய் கப்பல்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தில் தயார் செய்த கப்பல். அந்த கப்பலில் வேகமாக போய் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து அவங்க சேரமான் பெருமாள் அங்கேயே இஸ்லாத் தழுவுறாங்க. தாஜுத்தீன் என்று சொல்லக்கூடிய பேரை சூட்டுறாங்க இஸ்லாத்தை தழுவி. அங்கே 2 வாரம் கூடியே இருக்கிறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய இஞ்சி முக்கியமான பொருள்லாம் கொண்டு போய் கொடுத்து அவங்கள அப்படியே சாப்பிட சொல்கிறாங்க. ஆனந்தமாக சந்தோஷமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கெல்லாம் பார்த்து கை உலாக் செய்து இஸ்லா தழுவி தாஜுத்தீன், தீனன் கிரீடம் என்ற பெயரை சூட்டி அவங்க திரும்பி வர்றாங்க. தீனை ஏற்றுட்டு கூட போனவங்க கூட அவங்க கூடயும் சில பேர் போயிருக்காங்க. அப்போ அவங்க திரும்புகின்ற பொழுது ஓமன் நாட்டில் சலாலா என்று சொல்லக்கூடிய இடம் வந்தோடனே அவங்களுக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. இனி திரும்பி போக முடியாது, நம்முடைய நோய்கள் அதிகமாகிவிட்டது, நமக்கு மரணம் வந்து விட்டதுன்னு சொல்லி அங்கேயே மரணிக்கின்றார்கள். அங்கேயே அவங்க கபர் அடக்கம் அங்கேயே செய்கின்றார்கள். கூட இருக்கவங்க அப்படியே ஊருக்கு வந்து அந்த தீனை பரப்புகிறாங்க. இப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சந்திரனை பிளக்கப்பட்ட பொழுது கேரளாவிலிருந்து சேரம் பெருமாள் போய் இஸ்லாத்தில் தழுவி தாஜுதீன் பேரை வைத்து திரும்புகின்ற பொழுது அவர் ஓமன் சலசலா சலசலா சலாசலா என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் அடக்கம் செஞ்சாங்க. மீதமுள்ளவங்கெல்லாம் கேரளாவுக்கு வந்து தீனை ஹயாத்தை ஆக்குனாங்க. அது தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், இந்தியாவில் தீன் பரவியது. எப்போ பரவியது தீனு? தீன் பரவியது எப்போ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இந்தியா திருநாட்டிலே தீன் பரவியது. ஆது நபி அலைஹிஸ்ஸலாம் இறங்கியது இலங்கை இந்தியாவிலே தான் முதல் மனிதர் ஆது நபி அலைஹிஸ்ஸலாம் இறங்கினாங்க. இங்கிருந்து நடந்தே ஹஜ்ஜுக்கு போவாங்க. நடந்தே வருஷம் வருஷம் 70 ஹஜ்ஜுகள் அவங்க நடந்தே செஞ்சிருக்காங்கன்னு நம்ம ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். அப்போ புனிதமான இந்த ஜாதி மதம் வேதமின்றி இருக்கக்கூடிய இந்த நாடுகளில் புதுசாக நபிமார்கள் வந்த ஆதநபி வந்த நாடு இந்தியா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே தீன் வந்தது இந்தியா. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாடு தான் நம்ம தமிழ்நாடு, கேரளா உள்ள பந்தம். தீன் வரக்கூடிய காரணம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தீனை உலகமெங்கும் இன்னும் விருட்சமாக பறந்து உலக முஸ்லீம்கள் எல்லோரும் இந்த தீனை விளங்கி ஹிதாயத் அல்லாஹ் தஆலா கொடுக்க வேண்டும். 200 கோடி முஸ்லீம் இருக்காங்களா? இனி 800 கோடி மொத்தம் ஜனங்கள் இருந்தால் மீதமுள்ள 6 கோடி மக்களும் இந்த தீனை ஏற்று வழங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்து கொடுக்க வேண்டும். பிரார்த்திப்போம். அதில் மிக சொல்ல வந்த விஷயம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னாங்க. ஹைலைட்டான ஒரு செய்தி இது, எல்லோரும் தெரியக்கூடிய புதுசான ஒரு செய்தி, யாரும் அதிகமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை நம்ம விளங்கி அந்த சூறாவை அதிகம் அதிகம் ஓதணும். அது ஹைலைட் செய்தி. சூரத்துல் கமர். கமர் என்று சொன்னாலே சந்திரன், அதுக்கு பேர், அந்த சூறாவுக்கு பேரே சந்திரன். சந்திரனை பிளக்க வைத்தின் காரணமாக அந்த சூறாவுக்கே சூரத்து கமர், சந்திரன் சூறாவை பேர் வைக்கப்பட்டது. அது குர்ஆனில் 114 சூறாக்களில் 54வது சூறா சூரத்து கமர். சூறாவில் 54வது சூறா, ஜுசுல 27வது ஜுசுல சூரத்து கமர் சூறா இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஆயத்து 55வது ஆயத்து அதில் இருக்கிறது. ஒவ்வொரு ஆயத்தும் நம்ம ஆய்வு செய்யக்கூடிய ஆயத்து, பிரம்மாண்டமான செய்திகள் பொருள்கள் கொண்ட ஆயத்து. விஞ்ஞானத்தை பற்றியும் விஞ்ஞானத்தை பற்றியும் மறுமையை பற்றியும் துனியா பற்றி எல்லாமே சிறப்பான முறையில் ஆய்வு செய்யக்கூடிய, நம்ம அதிக அதிகம் ஓதக்கூடிய மிக அற்புதமான சூறா. எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மன் கரஅ, எவர் ஒருவர் சூரா கமரை ஓதியும், மன் கரா ஒரு எவர் ஒருவர் ஓதுவாரோ சூரத்துல் கமர், சூரத்து கமர் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரனை பிளந்த அந்த ஆயத்தை இறக்கப்பட்டதா இல்லையா, முதல் வசனமும் அதுதான் அந்த சூரா சூரத்து கமர். அதை யார் ஓதுகின்றார்களோ மன் கரஅ சூரத்துல் கமர் ஃபீ குல்லி ஹிப்பின், அதாவது தினசரியாக ஓதாட்டியும் அடிக்கடி யார் ஓதுறாங்களோ வாரத்துக்கு மாதத்துக்கு அப்படி யார் ஓதுகின்றார்களோ பாதல்லாஹு தாலா யௌமுல் கியாமா வஜ்ஹஹு மிஸ்ல கமரி லைலத்துல் பத்ரு, கியாமத் நாளையிலே பூர்ண நிலவை போல மறுவர் ஜொலித்த வண்ணம் பிரகாசமான முகத்தோடு அவங்க நாளை மறுமையில் வருவார். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்துவானாக. பூர்ண நிலவை போன்று 14வது நாளில் பூர்ண சந்திரன் நம்ம பார்ப்போம், அப்படியே ஜொலிக்கும் பூர்ண சந்திரன். அது மாதிரி நம்ம எல்லோரும் கியாமத்து நாளையிலே ஒவ்வொருவரும் கருத்தவர்களாக, இருட்டவர்களாக, குரோதம் உள்ளவங்களாக, பார்க்கறதுக்கு அருகருக்கக்கூடிய அந்த முகத்தோடு வருகின்ற பொழுது நம்ம இந்த சூறாவை அதிகமான முறையில் அடிக்கடி ஓதக்கூடியவங்களாக இருந்தால் சந்திரன் பூர்ண 14வது சந்திரனை போன்று முகம் ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு மறுமையில் அல்லாஹ் நம்ம எழுப்புவான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் ஆக்குவானாக. அடிக்கடி சூரத்து கமர் 55 ஆயத்து தான், சின்ன சூறா தான், 55 ஆயத்து. மீறி மீறி போனால் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், ஓதிடலாம். ஏதோ தொழுகு நேரம் வர்றோம், நேரம் இருக்குது, 10 நிமிஷம் இருக்குது, காமன் நேரம் இருக்குதுன்னா ஏதோ ஒரு நேரத்தில் சூரத்து கமர் எடுத்து ஓதணும்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாளை மறுமையிலே பிரகாசமான முகத்தோட 14வது சந்திரனுடைய முகத்தை போன்று பிரகாசம் உள்ள முகமாக, நூறானியான முகமாக அல்லாஹ் எழுப்பாட்டுவான். அவங்கள வருவாங்க, மறுமையில வருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு மிகப்பெரிய சான்றாக இருக்குது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அடிக்கடி ஓதக்கூடிய பாக்கியத்தையும் இந்த இஸ்லாம் வருவதற்கு காரணமான இந்த நிலவு பிளந்த அந்த காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சேரமன் பெருமாள் அவங்க மூலியமாக இந்தியாவில் தீன் பரவது காரணமாக அவரை அவங்க ஓமன் சலாலா என்ற இடத்துல அடங்கியிருக்கக்கூடிய அவங்களுடைய கபர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒழுமையமாக ஆக்கட்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகமெங்கும் எல்லா மக்களும் 800 கோடி மக்களும் இந்த இஸ்லாத்தை தழுவ வேண்டும், ஹிதாயத் அல்லாஹ் கொடுக்க வேண்டும், நாடு சுபிட்சம் பெற வேண்டும், ஒற்றுமையான முறையிலே எல்லோரும் நம்முடைய எல்லா தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தர வேண்டும். குறிப்பாக திருப்பூரில் வரி போட்டதுலேருந்து சீக்கிரமாக அதை வாபஸ் பெற்று எக்ஸ்போர்ட் கம்பெனியெல்லாம் சீக்கிரமாக வேலை கிடைத்து எல்லா மக்களும் சந்தோஷமான முறை வேலை வாய்ப்பு செய்து பறக்கத்தான ஒரு ஊராக திருப்பூரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மர வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.